வணக்கம் ஆகாஷ்வாணி செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன் தலைப்புச் செய்திகள் ஜவுளித்துறையின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்று மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சின்னங்களோடு இனி வேட்பாளர்களின் வண்ண புகைப்படங்களும் இடம்பெறும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவது அவசியம் என்று அதன் பொதுச் செயலர் திரு ஆண்டோனியோ குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார் இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற இருநூற்று தொன்னூற்று மூன்று ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது இனி விரிவான செய்திகள் ஜவுளித்துறையின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் மத்திய பிரதேசத்தின் தாரில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து அவர் பேசினார் உற்பத்தி தொடங்கி ஏற்றுமதி வரை ஜவுளித்துறைக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கி வருவதாக பிரதமர் தெரிவித்தார் நாட்டு நலனுக்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில் பிரதமர் செயல்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த கடந்த பதினோரு ஆண்டுகளாக பிரதமர் திரு நரேந்திர மோடி ஏழை மகளிர் விவசாயிகள் மற்றும் இளையோர் மேம்பாட்டிற்காக அயராது பாடுபட்டு வருவதாக தெரிவித்தார் இதன் அடிப்படையிலேயே திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார் சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் அனைத்து துறைகளும் சுயசார்பினை எட்ட வேண்டியது அவசியமாகிறது என்றும் அவர் கூறினார் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார் நவீன இந்தியாவின் சிற்பியாக பிரதமர் திரு நரேந்திர மோடி திகழ்கிறார் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார் பிரதமரின் பிறந்த தினத்தையொட்டி இன்று புதுதில்லியில் இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழும வளாகத்தில் எழுபத்தைந்து மரக்கன்றுகளை நடும் விழாவில் பங்கேற்று அவர் பேசினாா் வளர்ச்சியடைந்த இந்தியா உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் பிரதமர் ஒய்வின்றி பணியாற்றி வருவதாகவும் அவர் கூறினார் பிரதமர் மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக சர்வதேச அரங்கில் இந்தியாவின் மதிப்பு அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நோக்கில் அன்னையின் பெயரில் மரம் நடும் இயக்கத்தை பிரதமர் தொடங்கி வைத்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார் இந்த இயக்கத்திற்கு மக்களிடையே ஆதரவு பெருகி வருவதாகவும் திரு சிங் சௌகான் கூறினார் தூய்மைப் பணிகள் மேற்கொள்வதை நமது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் இன்று தூய்மையே சேவை இயக்கத்தை தொடங்கி வைத்து அவர் பேசினார் சிறுபான்மையினர் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக அமைச்சர் தெரிவித்தார் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சின்னங்களோடு இனி வேட்பாளர்களின் வண்ண புகைப்படங்களும் இடம்பெறும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் இந்த நடைமுறை தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வேட்பாளர்களை எளிதாக அடையாளம் கண்டு வாக்களிக்கும் வகையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சில மாற்றங்களை மேற்கொள்ளும் நெறிமுறைகளையும் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது தேசிய நெடுஞ்சாலை திட்டங்கள் தரமானதாகவும் குறிப்பிட்ட காலத்திற்குள்ளும் நிறைவேற்றப்படுவது உறுதி செய்யப்படும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது இதற்கான நெறிமுறைகள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக தேசிய நெடுஞ்சாலைத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கின்றது ஏற்கனவே செயல்பாட்டில் உள்ள நெறிமுறைகள் தற்போது கடுமையாக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது இதன் மூலம் நெடுஞ்சாலை திட்டங்கள் தகுதியான ஒப்பந்ததாரர்களுக்கு வழங்கப்பட்டு தரமான நெடுஞ்சாலை கட்டமைப்புகளை உருவாக்குவது உறுதி செய்யப்படும் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது தில்லியில் காற்று மாசை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து மூன்று வாரங்களுக்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு தில்லி மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் காற்றுத்தர நிர்ணய ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது மாசு கட்டுப்பாட்டு வாரியங்களில் காலியாக பணியிடங்களை நிரப்புவது தொடர்பான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் இன்று இதற்கான உத்தரவை பிறப்பித்தது தேசம் இங்கே தலை நிமிர்ந்திட காரணமே நீசங்களும் நம்மை காரணமே நீ ஒரு ஏழை தாயின் மகனாய் பல இன்னல் தீர்க்கும் மருந்தாய் ஏழைகள் திகழ்கின்றாய் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்போது ஆப்பிரிக்காவுக்கு நிரந்தர உறுப்பினர் பதவி வழங்க வேண்டும் என்று அதன் பொதுச் செயலர் திரு ஆண்டோனியோ குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார் நிரந்தர உறுப்பினர்களின் வீட்டு அதிகாரத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற பரிந்துரையை தாம் ஆதரிப்பதாக அவர் தெரிவித்தார் உலகளாவிய அமைதி மற்றும் பாதுகாப்புக்கு ஐநாவின் பங்கை உறுதி செய்ய சீர்திருத்தங்கள் அவசியம் என்றும் திரு ஆண்டோனியோ குட்ரஸ் கூறினாா் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி நடப்பு நிதியாண்டில் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும் என்று அமெரிக்காவின் கடன் மற்றும் தர நிர்ணய அமைப்பு கூறியுள்ளது உலகளாவிய பிரச்சினைகள் இருந்தபோதிலும் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி சீராக உள்ளதாக அந்த அமைப்பின் ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது வளர்ச்சியடைந்த நாடுகளை விட இந்திய பொருளாதாரம் மேம்பட்டு வருவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது அக்னிவீர் ஆள் முகாம் தமிழகத்தின் நாகப்பட்டினத்தில் நாளை தொடங்குகிறது இதற்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் அக்னிவேர் ராணுவத்திற்கு ஆள் சேர்ப்பு அலுவலகத்தின் சார்பில் நாகப்பட்டினத்தில் உள்ள மாவட்ட விளையாட்டு அறையில் நாளை முதல் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் உடல் தொகுதி தேர்வு நடைபெறுகிறது இப்பணிக்கு ஏற்கனவே நடைபெற்ற எழுத்துத் தேர்வில் வெற்றி பெற்ற நாகப்பட்டினம் அரியலூர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை ராமநாதபுரம் தூத்துக்குடி தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி உள்ளிட்ட தமிழகத்தின் பதினேழு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆறாயிரம் வீரர்கள் பங்கேற்கிறார்கள் நாகப்பட்டினம் பரம்பலூர் புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் திருச்சி அரியலூர் மயிலாடுதுறை காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு பதினெட்டாம் தேதியும் தூத்துக்குடி பத்தொன்பதாம் தேதியும் இருபதாம் தேதி கன்னியாகுமரியும் இருபத்தி ஒன்றாம் தேதி கரூர் ராமநாதபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களுக்கும் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தேதிகளில் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கும் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தேதிகளில் தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் இருபத்தி நான்கு தேதிகளில் விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் உடல் தொகுதி தேர்வு நடைபெறுகிறது நாகையில் இருந்து செல்வன் ஜபராஜ் ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட இடங்களை முதலமைச்சர் திரு உமர் அப்துல்லா இன்று பார்வையிட்டார் இந்த நிலச்சரிவால் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டதுடன் தொன்னூற்றி வீடுகள் சேதமடைந்தன மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் பிரிட்டனில் முதலீடு செய்வதை உறுதி செய்துள்ளதாக அதன் தலைமைச் செயல் அதிகாரி திரு சத்யநாத் தில்லா தெரிவித்துள்ளார் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்ப் பிரிட்டன் நாட்டிற்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் இதற்கான அறிவிப்பை அவர் வெளியிட்டார் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்ப் பிரிட்டன் பிரதமர் திரு ஸ்டார்க் இடையேயான பேச்சுவார்த்தை நாளை நடைபெறவுள்ளது நேபாளத்தில் ஜென்சி போராட்டத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இன்று துக்கம் அனுசரிக்கப்பட்டது உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அரசு அலுவலகங்களுக்கும் கல்வி நிறுவனங்களுக்கும் இன்று செயல்படவில்லை இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இருநூற்று தொன்னூற்று மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பேட் செய்து வரும் ஆஸ்திரேலியா சற்று முன் வரை இருபத்தி நான்கு புள்ளி மூன்று ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எட்டு ரன் எடுத்துள்ளது சண்டிகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது இதனையடுத்து பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஒவரில் இருநூற்று தொன்னூற்று இரண்டு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது ஸ்மிருதி மந்தனா அதிரடியாக விளையாடி தொன்னூற்று ஒரு பந்துகளில் நூற்று பதினேழு ரன் குவித்தார் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசைப் பட்டியலின் பந்து வீச்சு பிரிவில் இந்தியாவின் வருண் சக்கரவர்த்தி முதலிடத்தை பிடித்துள்ளாா் உலக தடகள சாம்பியன் போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் ஜப்பானின் டோக்கியோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் தகுதிச் சுற்றில் எண்பத்தி நான்கு புள்ளி எட்டு ஐந்து மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து அவர் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளாா் உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அன்டிம் பங்கல் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் குரேஷியாவின் ஜாக்ரிப்பில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐம்பத்து மூன்று கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் சீனாவின் ஜாங் ஜின்னை வென்றார் மகளிர் எழுபத்தாறு கிலோ எடைப்பிரிவில் பிரியா மாலிக் வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார் இந்தோனேஷியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சதீஷ்குமார் கருணாகரன் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் ஜவுளித்துறையின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்று மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சின்னங்களோடு இனி வேட்பாளர்களின் வண்ண புகைப்படங்களும் இடம்பெறும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவது அவசியம் என்று அதன் பொதுச் செயலர் திரு ஆண்டோனியோ குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளாா் இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற இருநூற்று தொன்னூற்று மூன்று ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது தலைப்புச் செய்திகள் ஜவுளித்துறையின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்று மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சின்னங்களோடு இனி வேட்பாளர்களின் வண்ண புகைப்படங்களும் இடம்பெறும் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவது அவசியம் என்று அதன் பொதுச் செயலர் திரு ஆண்டோனியோ குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார் இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற இருநூற்று தொன்னூற்று மூன்று ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது இனி விரிவான செய்திகள் ஜவுளித்துறையின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் மத்திய பிரதேசத்தின் தாரில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து அவர் பேசினார் இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது